Thaiveedu, பிப்ரவரி இரண்டாயிரத்து இருபத்து மூன்று. வில்லியம்சனும் சிவாவும். எழுதியவர் பொன்னையா விவேகானந்தன். வாசிப்பவர் ஆனந்தராணி பாலேந்திரா. அந்த மாலை பொழுது இரவை நோக்கி விரைந்து கொண்டிருந்தது. அதுவரையில் சிவா நான்கைந்து ஓட்டங்கள்தான் ஓடியிருப்பான். எரிபொருள் காப்புறுதி பணத்துக்குத்தான் அந்த உழைப்பு போதுமானதாக இருந்தது. இவ்வாறான நாட்களில் மனம் சற்று சோர்வடைந்துவிடும். வாடகை காரோட்டும் தொழிலை விட்டுவிட்டு வேறு ஏதாவது தொழில் செய்யடா என்று மனம் உள்ளே பொறுமத் தொடங்கும். இவ்வாறான நாட்களில் சற்று பொழுதோடு வீடு சென்று வீட்டு வேலைகளையேனும் பார்ப்பது சிவாவின் வழக்கம். காரின் கணினி திரையில் சிவாவின் பெயர்தான் தெரிந்தது. அந்த பகுதியில் எந்த ஒரு ஓட்டம் கிடைத்தாலும் அது சிவாவுக்குத்தான். அது அடிக்கடி சிவா ஓட்டங்களை பெறுகின்ற பகுதிதான். இருந்தும் இன்று ஏனோ வாடிப்போய் கிடக்கின்றது. தொலைபேசியை பார்த்தான். கடந்த நான்கு மணி நேரமாக அதையே நோண்டிக் கொண்டிருந்ததில் ஐயோ என்னை விட்டுவிடு என்பதைப் போல் அது பரிதாபமாக கிடந்தது. ஆனாலும் விதி விடுவதாக இல்லை. மனைவியின் அழைப்பு கிணுகிடுக்க தொலைபேசியை தொட்டான். சிவாவுக்கு மனைவி ஏன் அழைக்கிறாள் என்பது நன்கு தெரியும். வரும்போது இன்ன இன்ன பொருட்களை வாங்கி கொண்டு வாங்கோ என்றும் எதை எந்தெந்த கடைகளில் வாங்க வேண்டும் என்றும் சொல்வாள். குறித்த இந்த பொருட்களை வாங்கி வராவிட்டால் இரவு சாப்பாடு கிடைக்காது என்பது போல் அவள் தொனி இருக்கும். சிவா ஓம் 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 என்று பல தடவை மாறாத தொனியில் கூறி தொடர்பை முடித்தான். இனி வீடு திரும்புவோம் என நினைத்து சிவா காரை இயக்கத் தொடங்க கணினி திரையில் ஒரு ஓட்டத்துக்கான அழைப்பு தெரிந்தது. சிவா உடனே அழைப்பை ஏற்றுக்கொள்ள பயணி பற்றிய தகவல்களும் திரையில் விரிந்தது. நீண்ட காத்திருப்புக்கு பின் கிடைத்த இந்த ஓட்டத்தை முடித்துக்கொண்டு வீடு திரும்பலாம் என்று எண்ணியவாறு குறித்த முகவரியை நோக்கி சென்றான் சிவா. முன்னப்போதோ இந்த முகவரிக்கு சென்றதாக நினைவு. அது ஒரு மூதாளர் இல்லமாக இருக்க வேண்டும் என சிவா எண்ணிக்கொண்டான்.
தனித்த இல்லங்களில் வசிக்கும் மூதாளர்களை ஏற்றி இறக்குவதில் சிவாவுக்கு எப்போதுமே ஒருவித நிறைவு கிடைக்கும். சாவகச்சேரியில் வாழ்ந்து மறைந்த அவன் பெற்றோர் இந்த மூதாளரை காணும் போதெல்லாம் நினைவுக்கு வருவர். ஏனைய பயணிகளை விடவும் மூதாளர்களிடையே சிவா வெளிப்படுத்தும் பரிவு அதிகம். சிவாவை பொறுத்தவரையில் இவர்களை ஏற்றி இறக்கும் அனுபவம் அலாதியானது. பெருமளவில் பெண் மூதாளர்களின் பேச்சில் கனிவும் பரிவும் சற்று அதிகமாக இருப்பதை சிவா உணர்ந்திருக்கின்றான். பெண் மூதாளர்கள் பெரிதும் தமது உரையாடல்களில் தமது பிள்ளைகள் பேரப்பிள்ளைகள் குறித்த உணர்வுகளை சற்று அதிகமாகவே வெளிப்படுத்துவார்கள். அவர்கள் வாழ்ந்து கொண்டிருக்கும் அந்திமகால வாழ்வின் அருகில் நெருங்கிய உறவுகள் இல்லையே என்ற ஆதங்கம் அதற்கு காரணம் என்பதுவும் சிவாவுக்கு தெரியும். பெரும்பாலான மூதாளர்களுக்கு ஓட்டுநரோடு பேச பிடிக்கும். சில மூதாளர்கள் பேசுவதற்கு ஆள் வேண்டும் என்பதற்காகவே வாடகை வண்டியை அழைத்தார்களோ என எண்ணத் தோன்றும் அளவுக்கு பேசுவார்கள். ஓட்டுநரும் அவ்வப்போது கருத்து சொல்ல வேண்டும், இல்லாவிட்டால் சீண்டுவார்கள். இன்னும் சிலர் வார்த்தை சிக்கனம் கொண்டவர்கள். தேவைக்கு மேல் ஒரு சொல் கூட பேச மாட்டார்கள். இன்னும் சில மூதாளர் கடுப்புணர்வை கழுத்து வரை நிறைத்து கொண்டு வாகனத்தில் ஏறுவார்கள். அவர்களுக்கு பிடிக்காத மணமேதும் வாகனத்துள் மணத்தால் முணுமுணுக்க தொடங்கிவிடுவார்கள். வாகனத்தினுள் சிறு தூய்மை குறைவு தென்பட்டாலும், பயணம் நிறைவு தரவில்லை என்றாலும் டாக்ஸி நிறுவனத்தை அழைத்து அழகான ஆங்கிலத்தில் முறைப்பாடு வைப்பார்கள். முதியோர் முறைப்பாடு என்றால் நிறுவனமும் தனிக்கவனம் எடுத்து ஓட்டுநரை எச்சரிக்கும். எது எவ்வாறாயினும் பரிவையும் ஆதரவையும் ஏக்கங்களுடன் தேடும் மூதாளர்கள் வாழ்வின் இறுதி நாட்களில் வாழ்ந்து கொண்டிருக்கின்றார்கள். அவர்களுக்கு ஏதோ ஒரு வகையில் உதவ கிடைக்கும் வாய்ப்புகள் சிவாவின் மனதுக்கு எப்போதுமே நிறைவாக இருந்திருக்கின்றன. சிவா சிரமமின்றி குறித்த முகவரியை சென்றடைந்தான். மாலை பொழுது முழுதாய் கரைந்துவிட மின் விளக்குகள் இயற்கை இருளை விரட்டி கொண்டிருந்தன. அந்த தொடர்மாடி குடியிருப்பின் வாசலில் சிவா காரை நிறுத்தியதும் ஒரு வெள்ளையினத்து முதியவர் காரை நோக்கி நடந்து வந்து கொண்டிருந்தார். ஒரு பயணி காரிலேற முன் அவரை எடை போடுவது சிவாவின் வழக்கம். நல்ல உயரத்தையும் திடகாத்திரமான உடலையும் அவர் கொண்டவராக இருந்திருக்க வேண்டும். மூப்பு அவரை தளரச் செய்திருந்தது.
எண்பத்தைந்தை தாண்டிய வயதாக இருக்கலாம். ஸ்டைலாகவே ஆடை அணிந்திருந்தார். கையில் ஒரு கைத்தடி இருந்தது. அது ஊன்றுகோல் என்ற அளவில் அவர் நடைக்கு அது உதவியதாக இல்லை. அதை அவர் விசுக்கி நடந்ததை பார்க்கும்போது அதையும் அவர் ஒரு ஸ்டைலுக்காகவே கொண்டு வந்திருக்கலாம். அவர்தான் பயணி என்பதை சிவா உறுதி செய்து கொண்டாலும் சம்பிரதாயத்துக்காகவேனும் நீங்கள் தானா குறித்த பயணி என கேட்க வேண்டும். சிவா இறங்கி, ஆர் you Williamson என்று பணிவோடு கேட்க அவர் சிரித்தபடி தானே கதவை திறந்து காரில் ஏறினார். சிவா அவர் ஏறும் வரை பார்த்திருந்துவிட்டு தன் இருக்கையில் அமர்ந்தான். Hi friend, how is this evening என்று தொடங்கினார் முதியவர். சிவாவுக்கு இது பிடித்திருந்தது. பிறவினத்து ஆண்கள் சிலர் ஏறினால் ஹே மேன் என்றுதான் தொடங்குவார்கள். சிவாவுக்கு அது கடுப்பாக இருக்கும். காரை இயக்கிக் கொண்டே எங்கு போக வேண்டும் என சிவா கேட்டான். ஒரு பேக்கரியின் பெயரையும் முகவரியையும் கூறி அங்கு செல்ல வேண்டும் என்றும், போகும் வழியில் எங்காவது ஒரு மலர்கடையை கண்டால் நிறுத்தும்படியும் கேட்டுக்கொண்டார். தான் நல்லதொரு கார் ஓட்டுநர் என்றும் வட அமெரிக்கா முழுவதும் காரில் சுற்றியதாகவும் தற்போது கண் பார்வை குறைவு காரணமாக தன் ஓட்டுநர் உரிமத்தை மீளப் பெற்று விட்டார்கள் என்றும் குறிப்பிட்டார். முதியோரில் இவர் என்ன ரகமாக இருக்கும் என சிவா யோசித்துக் கொண்டிருக்க, என் பெயர் வில்லியம்சன், உங்கள் பெயர் என்ன என்று முதியவர் பேச்சை ஆரம்பித்தார். அவருடைய ஆங்கில உச்சரிப்பிலும் தொனியிலும் அவர் ஒரு கலப்பற்ற ஆங்கிலேயர் என்பதை சிவா உணர்ந்து கொண்டார். எப்போதுமே வாடகை வண்டி ஓட்டுநர்களின் பின்னிருக்கையில் பயணிகள் பார்வைக்குட்பட்ட இடத்தில் ஓட்டுநர் பற்றிய தகவல்கள் படத்தோடு இருக்கும். என்றாலும் ஒரு சம்பிரதாயத்துக்காக உங்கள் பெயர் என்ன என்றெல்லாம் சில பயணிகள் கேட்பதுண்டு. சிவா தன் பெயரைச் சொல்ல, இது உங்கள் கடவுள் பெயர் அல்லவா? உங்களில் பலருக்கு இந்த பெயர் இருக்கின்றதே என்றார். சிவா சிரித்தபடி, இயேசுவின் பெயரை கிறிஸ்தவர் பலரும் கொண்டிருப்பதைப் போல நாங்களும் சிவாவை கொண்டிருக்கின்றோம் என்றான். மதம் தொடர்பாக உரையாடுவது நல்லதாக இருக்காது என்று சிவா நினைக்க முதியவரே பேச்சை மாற்றினார்.
நீ ஒரு ஸ்ரீலங்கனாக இருக்க வேண்டும், என் ஊகம் சரிதானா என்றார். நான் ஒரு தமிழ் ஸ்ரீலங்கன் என்று அழுத்திச் சொன்னான் சிவா. தான் பலவிடங்களிலும் இலங்கையரோடு பழகியிருப்பதாகவும் அவர்களை ஓரளவுக்கு அடையாளம் காண முடியும் என்றும் சற்றே பெருமை தொனிக்க கூறினார் முதியவர். நீங்கள் உங்களை தமிழ் ஸ்ரீலங்கன் என அழுத்தமாக குறிப்பிட்டதன் காரணமும் தனக்கு தெரியும் என்றார். சிவா புன்சிரிப்புடன் அவரை திரும்பி பார்த்தான். அதன் பொருள் அவருக்கு விளங்கியிருக்க வேண்டும். இலங்கையின் இனப்பிரச்சினைக்கு காரணம் பிரித்தானியாவின் கொலனித்துவ ஆட்சிதான் என சற்று கவலை ததும்பும் தொனியில் கூறினார். ஒரு பூக்கடைக்கு முன்பாக சிவா காரை நிறுத்த உரையாடல் தடைப்பட்டது. முதியவர் கைத்தடியோடு இறங்கிச் செல்ல சிவாவும் இறங்கி சற்று இடைவெளி விட்டு அவர் பின்னால் சென்றார். முதிய பயணிகளாக இருந்தால் இவ்வாறு அவர்கள் இறங்கிச் செல்லும் போது சிவாவும் இறங்கி அவர்கள் பாதுகாப்பை முன்னிட்டு அவர்களை தொடர்வது வழக்கம். இதற்கு முன்னர் ஏற்பட்ட ஒரு அனுபவம்தான் இந்த வழக்கத்துக்கு காரணம். இப்படித்தான் ஒரு கருப்பின மூதாட்டி இறங்கி ஒரு பேரங்காடிக்கு சென்றார். நீண்ட நேரமாகியும் வெளியே வரவில்லை. உள்ளே சென்று விசாரித்த போது அவர் மயக்கமுற்று விழுந்தார் என்றும் ஆம்புலன்ஸில் அவர் மருத்துவமனைக்கு கொண்டு செல்லப்பட்டதையும் அறிந்தார். அதன் பிறகுதான் மூதாள பயணிகள் தொடர்பில் அதிக அக்கறை காட்டத் தொடங்கினான். கடைக்கு சென்ற முதியவர் வெள்ளை சிவப்பு என இரு ரோசாப்பூ தண்டுகளை வாங்கி வந்து காரில் ஏறினார். கார் பேக்கரியை நோக்கி போய்க் கொண்டிருந்தது. சற்று அமைதியாக இருந்த முதியவர், என் மனைவிக்கு சிவப்பு ரோசா மிகவும் பிடிக்கும் என்றார். அவருடைய ஒரு கை சிவப்பு ரோசாவை மிக மென்மையாக தடவிக்கொண்டிருந்தது. உங்களோட மனைவி எங்கே, எப்படி என சிவாவுக்கு கேட்க தோன்றினாலும் அமைதியாக இருந்தான். அவர் வாங்கிய ரோசாக்கள் அவருக்குள் ஏதோ எண்ண அதிர்வுகளை உருவாக்கியிருக்க வேண்டும். அடுத்த ஒரு ஐந்து நிமிடத்தில் கார் பேக்கரி முன் நின்றது. காரில் இருந்தபடியே பேக்கரியை உற்று நோக்கிய முதியவர் ரோசாப்பூக்களை பத்திரமாக இருக்கையில் வைத்துவிட்டு கைத்தடியோடு இறங்கினார். அப்போதுதான் சிவா கவனித்தான், கைத்தடியின் பிடியும் சிவப்பு நிறமாக இருந்தது.
அவர் வீட்டில் யாருக்கோ பிறந்த நாளாக இருக்க வேண்டும் என சிவா எண்ணிக்கொண்டான். வெளியே நின்றபடி சிவா உள்ளே நோக்கினான். மூதாளர் கேக்குகளை பார்ப்பதும் கடைக்காரருடன் பேசுவதுமாக இருந்தார். பின் அவர் ஒரு கேக்குடன் வெளியே வர கடையின் கதவை திறந்துவிட்ட சிவா கேக்கை தாருங்கள் என கேட்க அவர் மறுத்துவிட்டு தானே கொண்டு சென்றார். கைத்தடி மணிக்கட்டில் ஸ்டைலாக தொங்கிக் கொண்டிருந்தது. சிவா காரின் கதவையும் திறந்துவிட மிக கவனமாக கேக்கை காரினுள் வைத்துவிட்டு தானும் ஏறி அமர்ந்தார். கார் மீண்டும் மூதாளர் வசிப்பிடம் நோக்கி சென்று கொண்டிருந்தது. மூதாளரை கேக்கின் விலை சற்றே பாதித்திருக்க வேண்டும். வணிகர்களையும் அரசுகளையும் உலக நடப்புகளையும் விமர்சித்துக் கொண்டே வந்தார். அவை பற்றி வலுவாக கருத்துக்களை முன்வைக்கும் அளவுக்கு அவர் பேசிய ஆங்கிலம் சிவாவுக்கு புரிந்திருக்கவில்லை. தலையாட்டிக் கொண்டே வந்தான். அவர் சற்றே இடைவெளி விட்டு அமைதியாக இருக்க சிவா ஆவலை அடக்க முடியாமல் கேட்டான். இன்று உங்கள் மனைவிக்கு பிறந்த நாளா? இல்லை, அவள் இறந்து ஐந்து ஆண்டுகளாகிவிட்டன. நான் தனியாகத்தான் இருக்கின்றேன் என்றார். ஓ சாரி என்று தயங்கிய சிவா, உங்கள் பக்கத்து வீட்டுக்காரர் யாருக்கும் பிறந்த நாளா என்றான். இல்லை, இன்று எனக்குத்தான் பிறந்த நாள் என்றார். சிவா காரின் வேகத்தை குறைத்து அவரை ஆச்சரியத்துடன் பார்த்தான். ஓ, பிறந்த நாள் வாழ்த்துக்கள் ஐயா என்றான். பொதுவாக ஒருவருடைய பிறந்த நாளை மற்றவர்கள்தான் அவரோடு இணைந்து கொண்டாடுவார்கள். உங்கள் பிறந்த நாளுக்கு நீங்களே கேக் வாங்குவது எனக்கு கொஞ்சம் ஆச்சரியமாக இருக்கின்றது என்று தன் கருத்தையும் கூறினான். இதற்கு அவர் பதில் கூறவில்லை. சிவாவை தொடர்ந்தான். பிறந்த நாளுக்கு யாரெல்லாம் வருவார்கள் என கேட்டான். யாரும் வரமாட்டார்கள். என் பிறந்த நாளை நானே கேக் வெட்டி நானே எனக்கு ஊட்டி கொண்டாடுவேன். இந்த சிவப்பு ரோசாவாக என் மனைவி கூட இருப்பார் என்றார். சிவா அதிர்ந்து போனான். எதுவும் பேச வார்த்தை வரவில்லை.
கார் நின்றதும் முதியவர் இறங்க கதவை திறந்து விட்டவன் கேக்கை கையில் வாங்கிக் கொண்டான். அதில் வில்லியம்சன் தொண்ணூறு என எழுதப்பட்டிருந்தது. பூக்களோடும் கைத்தடியோடும் இறங்கிய வில்லியம்சன் பாக்கெட்டில் இருந்து பணத்தை எடுத்து சிவாவிடம் கொடுத்தார். மீட்டர் காட்டிய தொகையை விட அது அதிகமாகவே இருப்பதை உணர்ந்தான். பணத்தை பையில் செருகிவிட்டு வில்லியம்சனுடன் கூட நடக்க முற்பட்டான். முதியவர் அவனிடமிருந்த கேக்கை தன் கைக்கு எடுக்க முயற்சிக்க, ஐயா, இன்று நான் உங்கள் பிறந்த நாளில் கலந்து கொள்ளலாமா என மிக பணிவாக கேட்டான். கேக்கை அவனிடமிருந்து பெற்றுக்கொண்ட வில்லியம்சன், நீ வரவேண்டாம் எனச் சொல்வதற்கு என்னை மன்னித்துக்கொள். கடந்த ஐந்து ஆண்டுகளாக நான் இவ்வாறுதான் என் பிறந்த நாளை கொண்டாடுகின்றேன். இன்று நீ இதில் இணைந்து கொண்டால் எனக்கு மகிழ்ச்சிதான். ஆனால் அடுத்த ஆண்டும் இவ்வாறு நான் கேக்குடன் வந்திறங்கும் போது வாடகை வண்டி ஓட்டுநர் என்னோடு பிறந்த நாள் கொண்டாட வரமாட்டாரா என என் மனம் ஏங்கும். வேண்டாம், இந்த மகிழ்ச்சியும் நிறைவுமே எனக்கு போதுமானது. போய் வாருங்கள், நன்றி என்றார் வில்லியம்சன். அவர் உள்ளே சென்று மின் தூக்கியில் உள் நுழையும் வரை சிவா பார்த்து கொண்டிருந்தான். இந்த நாட்டில் வாழும் மூதாளர்களின் கடைசி கால வாழ்வு இப்படித்தான் இருக்குமா? நாட்டின் சமூக கட்டமைப்புகளுக்கும் சூழலுக்கும் ஏற்ப வாழ்வை தகவமைத்துக் கொண்டால்தான் வாழ முடியுமா? புதிய குடியேறிகளான எங்களுடைய முதிய வாழ்வு எவ்வாறு இருக்கப் போகின்றது? வில்லியம்சன் ஏற்படுத்திய சுழலுக்குள் உழன்றபடி காரை செலுத்திக் கொண்டிருந்தான் சிவா. தொலைபேசியின் கிணுகிணுப்பு சிவாவை சுழலில் இருந்து மீட்டு வர அழைப்பில் மனைவி புன்னகைத்துக் கொண்டிருந்தாள். நன்றி.